கருணைக்கடலே கந்தா போற்றி. இந்த ஒரு இடத்த பார்க்குறதுக்கு தான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். அண்ட் thiruchendur நாங்கள் எப்போவுமே போகிற ஒரு வழக்கமான கோயில் தான். ஆனால் ரீசன்ட் டைமில் எனக்கு இந்த முருகர் வந்து இவ்வளோ புகழ் அடைஞ்சது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் எப்போவுமே நான் ரெகுலராக கும்பிடுற வந்து ஒரு சாமி. ஸோ எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோவில் thiruchendur vlog தான் பார்க்கலாமா? இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் பல. ஸோ thiruchendur வந்து லாஸ்ட்டாக ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் போனோம். அண்ட் இப்போ போகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி thiruchendur vlog வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் என்ன எடுத்துக்கலாம், இப்போ இந்த வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் இருக்கணும் இல்லையா? என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு சில தவறுகள் நாங்கள் பண்ணியிருந்தோம். அந்த தப்பெல்லாம் நான் சொல்கிறேன், நாங்கள் என்ன பண்ணியிருந்தோன்னு. அதெல்லாம் நீங்கள் வந்து உங் நீங்கள் thiruchendur பயணம் போகிறீங்க அப்படின்னா அந்த தவறெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன மிஸ்டேக்ஸ் நாங்கள் பண்ணோம் அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் எக்மோர் டு திருநெல்வேலி அந்த ட்ரெயின் தான். இது எல்லாமே எப்போவுமே என் ஹஸ்பண்ட் பண்ணுறது தான். ஸோ அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் ட்ரெயின் ஏறினது வந்து தாம்பரம் டு திருநெல்வேலி நைட் எயிட் தேர்ட்டிக்கு வந்து ஏறி ஏறினோம் ட்ரெயின். நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் வந்து ரீச் ஆனோம். நாங்கள் பண்ண தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைம் மேனேஜ்மெண்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஃபியூ ஹவர்ஸில் இது நாங்கள் பண்ண தப்பா இல்லை இப்போது வந்து திருச்செந்தூரில் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வர ப்ராப்ளமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஸோ யூஸ்வலாக நாங்கள் ஒன் டே தான், ஒன் டே அதாவது மார்னிங் ஏர்லி மார்னிங் அங்கே போனோம் அப்படின்னா ஒன் டே ஃபுல்லாக அங்கே கோயில் சாமியெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அண்ட் ஈவினிங் ட்ரெயின் ஏறி வர மாதிரி தான் இருக்கும். நாங்கள் எப்போவுமே thiruchendur எக்ஸ்பிரஸ் புக் பண்ண மாட்டாங்க என்னோடய ஹஸ்பண்ட். Because அது ரொம்ப தேவையில்லாமல் நிறைய ஊரெல்லாம் சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்வேஸ் திருநெல்வேலி போயிட்டு அங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி thiruchendur போகிறது தான். அண்ட் இந்த டைம் நாங்கள் லோக்கல் பஸ்ஸு வந்து பிடிச்சி போய் இறங்கியிருந்தோம். ஸோ மிஸ்டேக் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸு வந்து அவ்வளோ கன்வீனியன்ட் இல்லை. அண்ட் அதுவே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்லேயே டயர்ட் ஆகிடுவோம் பஸ்ஸில் போனோம் அப்படின்னா. அண்ட் ஆல்சோ இது ரொம்ப லாங் ப்ராசஸ், லாங் ஜேர்னி மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ அதனால் பஸ்ஸில் சீட்டும் வந்து கிடைக்கல. ஸோ ரொம்ப அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷனில் ட்ராவல் பண்ணி நாங்கள் ரீச் ஆனோம் thiruchendur. அண்ட் இதுக்கு பதிலாக ட்ரெயினே பெஸ்ட்டு. ஸோ திரு திருநெல்வேலியிலேருந்து thiruchendur போகிறீங்கன்னா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் ரெண்டுமே ரீச் ஆகிற டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அண்டு திருநெல்வேலியில் ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஒன் ஹவர் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். பட் இருந்தாலும் பஸ்ஸு போகிற டைம்லேயே கொண்டு போய் திரு ட்ரெயினும் வந்து நம்மளை ரீச் பண்ணி விட்டுடும். ஸோ பெட்டர் நீங்கள் ட்ரெயின் எடுக்கிறது தான் ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ். ஸோ அங்கே பண்ண தப்புனால என்ன ஆச்சுன்னா அடுத்து ரூமுக்கு வந்து டிலே ஆச்சு. ரூமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபுல் ஹெவி கூட்டம். எந்த பக்கம் போகிறதுனே தெரில, அவ்வளோ கூட்டமாக இருந்தது. மக்கள் எங்கே போகிறாங்க எங்கேருந்து வராங்கன்னு தெரியல, எங்கே பார்த்தாலும் ஒரே மக்கள் கூட்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரூம்ஸ் கிடைக்கல. ஸோ ரூம் வந்து மெயின் கோயில் என்ட்ரன்ஸில் வந்து ரொம்ப லாங்காக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த ரூமுக்கும் கோயிலுக்கும் நடக்கிற நடப்பயணமே வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸாக இருந்துச்சு. ஸோ இதுக்கிடையில் நாழிக்கிணறுல குளிக்கணுன்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. இதை பண்ணலான்னு பார்த்தா நாழிக்கிணறுல மட்டும் ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே பீப்புள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை கேட்டதுமே ரொம்ப ஷாக் ஆகிட்டோம், என்னடா இது, இதுக்கப்புறம் நம்ம சாமி பார்க்குறதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எப்போ நம்ம வந்து ஊருக்கு போகிறது ரிட்டன். இதுக்கு நடுவில் அம்மா வந்து சித்தர் கோயில் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஐடியாஸ் இருந்துச்சு, ஆனால் நிறைய விஷயங்கள் எங்களால் செய்ய முடியல. இதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ப்ராப்பராக இல்லை. இதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து நாங்கள் மார்னிங் பண்ண ஒரு மிஸ்டேக்காக இருக்கலாம். செகண்ட் வந்து ஓவர் க்ரௌடு. ஸோ நாங்கள் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து கேட்கும் போது, ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது இன்றைக்கி தான் இவ்வளோ கூட்டம் இருக்கான்னு கேட்டோம். இல்லை, வாரத்தில் ஏழு நாளுமே கூட்டம் தான் இருக்குது அப்படின்னாங்க. அப்படியும் அம்மா வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியோ, இன்றைக்கி கொஞ்சம் அதிகமோ, இந்த டேட்டில் வந்தால் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நிறைய கேட்டு பார்த்தாங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் இவ்வளோ கூட்டம் தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதை சஷ்டி டைம்லலாம் வந்தோன்னா வைகாசி விசாகத்தெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதனால் thiruchendur போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் அங்கே இருக்கணுன்ற பிளான் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டூ டேஸ் அங்கே இருந்தீங்கன்னா தான் ஒரு மனசார ஃபுல்ஃபில்மெண்ட்டோடு நம்ம வந்து அந்த சாமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு பீச்சில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சித்தர் கோயிலெலாம் போயிட்டு அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு ப்ராப்பரான thiruchendur சாமியை பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இந்த மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பார்த்து எப்படி பிளான் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. கருணை கடலே கந்தா போற்றி. இந்த ஒரு இடத்துக்கு நான் போகணுன்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டேன். நான் டெய்லியுமே அதை நினச்சி நினச்சிட்டே இருப்பேன். ஸோ அதனால் ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த வீக்கில் வந்து போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா நெல்லையப்பர் கோயிலில் வந்து போகலான்னு சொல்லிட்டு திருநெல்வேலிக்கு அகெயின் வந்துட்டோம். ட்ரெயின் பிடிச்சி வந்து இந்த ரெட்டைப்பாலம் பிரிட்ஜில் போயிட்டு நெல்லையப்பரை வந்து பார்க்க போயிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப ஷார்ட் டைம் தான் வந்து இருந்துச்சு. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால் வீடியோ ப்ராசஸ் வந்து எடு வீடியோ எடுக்க முடியல. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து நெல்லையப்பர் அந்த ரூட் வந்து ஒன் வேன்னு சொல்லிட்டு காந்திமதி அம்மன் கோபுரம் வழியாக தான் விட்டாங்க. அந்த சைடு போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்து நாங்கள் காந்திமதி அம்மனையும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அல்வா, திருநெல்வேலினாலே அல்வா இல்லையா, ஸோ அதை வாங்கிட்டு ஈவினிங்கில் சுட சுட வாழை இலையில வச்சு கொடுப்பாங்க. அதுக்காகவே நான் போவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த இந்த வாழை இலையில கொடுக்கறது சூடாக. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு சாமி தரிசனம் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் ஈவினிங் அரவுண்ட் ஒரு eight o'clock night around eight o'clock train to சென்னைக்கு நாங்கள் வந்து சென்னைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த கோயிலில் வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு.
ஸோ அப்படியே கோயில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ப்ளசண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக எவ்வளோ அழகாக அந்த காலத்துலலாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட நெல்லையப்பர் கோயிலில் இருக்கிற அந்த தூண் எல்லாமே நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். பக்கத்துலேயே வந்து காந்திமதி அம்மனையும் வந்து பார்த்திங்கன்னா போய் தரிசனம் முடிச்சுட்டு நிம்மதியாக வந்து ஊருக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ இவ்வளோ தான், ஒரு சின்ன ஒரு vlog தான் இது. இதிலேருந்து நீங்கள் என்ன டேக்அவே எடுத்துக்கலாம் அப்படின்னா, ப்ராப்பர் பிளானிங் பிளானிங் நம்ம ப்ராப்பராக பண்ணால் கூட சம்டைம்ஸ் க்ரௌடுனால நம்மளால் அதை யூட்டில ப்ராப்பராக பண்ண முடியாது, எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஸோ அதை ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம், சி- thiruchendur போகிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அங்கே வந்து ஒரு ஒன்றரை நாள், ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் அங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்கள் பீச்சில் குளிச்சுட்டு, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு, முருகரை பார்த்துட்டு, சித்தரெல்லாம் பார்த்துட்டு ப்ராப்பராக வந்து திருப்தியாக வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் வரலாம். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி வீடியோ பார்த்ததுக்கு. ஸோ வேறு vlogs எல்லாம் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள்.